சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ATM கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு சூப்பரான அப்டேட்டை இப்போ ஆர்பிஐ வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, ATM கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரூபாய் ரெண்டு லட்சம் வரை வந்து இன்சூரன்ஸ் கிடைக்க போகுது, அதுவுமே இலவசமாக. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக ஒவ்வொரு நாளைக்குமே ATM கார்டு பயன்படுத்துவோருக்கு ரூபாய் நூறுரூவா வந்து கொடுக்க போகிறாங்க. இது எப்படி அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் எந்த வங்கியில் கணக்கு வைத்திருந்தாலுமே சரி, உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ATM கார்டு அப்படின்றத அனைவருமே பெற முடியும். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏடிஎம்ல போயிட்டு பணம் எடுக்கிறதுக்கும் டெபாசிட் செய்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ATM கார்டு வந்து தேவைப்படுது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய மக்களுக்கு இந்த ATM கார்டு யூஸ் பண்ணுறது இதற்கு மட்டும்தானோ, இதில் இலவச காப்பீடு அப்படின்றது ஒன்று கிடைக்கிறது நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால ஆர்பிஐ இப்போ அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு பதிவை ஏற்படுத்தி இருக்காங்க. அதாவது முதல் அறிவிப்பாக ATM கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு விபத்து காப்பீடு இல்லைனா ஆயுள் காப்பீடு அப்படின்ற இலவச வசதியை வந்து உங்களோட ATM கார்டுக்கு எந்த வங்கியில் எடுத்துக்கிட்டாலும் ஏதாச்சும் ஒரு வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா கிளாசிக் ATM கார்டுன்னு இருக்குது, பிளாட்டினம், மாஸ்டர் கார்டு, இந்த மாதிரி நிறைய வகையான கார்ட்ஸ் வந்து இருக்குது. இதில் எந்த வகையான கார்டு அப்படி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னாலுமே அனைத்திற்குமே ரூபாய் ரெண்டு லட்சம் வரை இலவச இன்சூரன்ஸ் அப்படின்றது கொடுக்குறாங்க. இதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸாக நீங்கள் எதுவுமே பே பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ ATM கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு விபத்தால் ஏதேனும் ஊனம் ஏற்பட்டால் ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை இழப்பீடு கிடைக்கும். இன்கேஸ் மரணம் ஏதாச்சும் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு ஒரு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை இழப்பீடு வழங்கப்படும். டெபிட் கார்டு வைத்திருப்பவர் இறந்துவிட்டால் காப்பீடு செய்யப்பட்ட தொகை நாமினிக்கு வழங்கப்படும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் சொன்னது விபத்து காப்பீடு. ஸோ விபத்து காப்பீட்டில் உங்களுக்கு ஏதாச்சும் வந்துட்டு ஊனம் ஏற்பட்டுச்சுன்னா, அப்படி இல்லை ஏதாச்சும் நார்மலான காயங்கள் ஏற்பட்டதுன்னா ஐம்பதாயிரம் வரையும் வந்து கொடுக்குறாங்க. ஆயுள் காப்பீடு அப்படின்றது மரணம் நிகழ்ந்தவர்களுக்கு சொன்னது இரண்டாவதா. இந்த இலவச திட்டத்தை நீங்கள் வந்து பெறறதுக்கு வந்து உங்களோட ATM கார்டை ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் ஆச்சும் அட்லீஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு சமயத்தில் கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. இது பற்றினா மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வங்கி கிளைக்கு சென்று நீங்கள் மேலும் தெரிஞ்சு இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட்டு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மக்கள் பெரும்பாலும் ஏடிஎம்கள் மூலம் பரிவர்த்தனை செய்கிறார்கள். ஏடிஎம்கள் மிகவும் வசதியானவை என்றாலும் சில சமயங்களில் அது உங்களை சிக்கலில் ஆழ்த்துகிறது. பல முறை ஏடிஎம்களில் இருந்து பணம் எடுக்கும்போது பணம் வரவில்லை, ஆனால் உங்கள் கணக்கிலிருந்து பணம் கழிக்கப்படும்.
இது போன்ற ஏதாவது உங்களுக்கு நடந்தால் இனி கவலைப்பட தேவையில்லை என்றும் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்பயாச்சும் ஒரு டைம் கண்டிப்பாக யூஸ் ஆகலாம். இந்த மாதிரியான இன்சிடென்ட் உங்களுக்கு ஏதாச்சும் நிகழ்ந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு ஏடிஎம்மோட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும், ஸோ இதற்கு நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் வங்கியோட பிரான்ச்சுக்கு போயிட்டு விசிட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வாடிக்கையாளர் சேவை மையத்தை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ண நாள்ல இருந்து உங்களுக்கு ஐந்து இல்லைன்னா ஆறு நாட்களுக்குள்ள உங்களோட பேங்க் அக்கௌண்ட்க்கு அந்த பணம் வந்து ரிட்டர்ன் ஆகிடும். இன்கேஸ் அப்படி ஆகாத பட்சத்தில் ஒவ்வொரு நாளுக்குமே உங்களுக்கு அபராதமாக ரூபாய் நூறுரூவா அப்படின்றது வங்கி செலுத்தணும் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டை ஆர்பிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இதற்கு முன்னாடி நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுக்கும் போது இந்த மாதிரியான தவறுகள் ஏற்பட்டிருக்கா அப்படின்னும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.